ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா singapenne சீரியலோட ப்ரோமோ, சண்டே ப்ரோமோவோட ரிவ்யூவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் நமக்கு என்ன காட்டியிருக்காங்கன்னா, ஏதோ முட்டி மோதி அன்பு வந்து ஆனந்தியை கூட்டிகிட்டு மகேஷ் சார்கிட்ட ஒப்படைக்காண்டி வாராப்புல. அப்படி வரும்போது மகேஷ் சார் வந்து அவரோட கார் பக்கத்தில் நிற்கும் போது ஆனந்தியை அன்பு வந்து விட்டுட்டு போகிற மாதிரி நமக்கு காட்டியிருக்காங்க. அப்போது ஆனந்தி கையில் வந்து ஒரு கட்டப்பை இருக்குது. அது என்ன பை அப்படிங்கும்போது, அன்போட வீட்டில் இருந்து அன்பு யாபத்தாசமாக பல பொருட்களை வந்து அவங்க அந்த கட்டப்பையில் எடுத்து வந்திருக்காங்க. என்ன காரணம்னா, அன்பு வந்து மறக்கக்கூடாது, அன்பு ஞாபகத்துக்கு நம்ம பக்கத்துலேயே இது இருக்கணுங்கிறதுனால அவங்க ஒரு சில பொருட்களை கொண்டாந்து வர மாதிரி நமக்கு காட்டியிருக்காங்க. அதுக்கு மகேஷ் சார் என்ன சொல்லுதான்னா, ஒரு ஆத்திரமும் ஒரு கோபமும் அடையுது. என்ன காரணம்னா, என்னடா அவன் யாருமே வரக்கூடாதுன்னு உலகான நம்ம பிளான் பண்ணி நம்மளை பிரித்து வேறு ஹாஸ்டலில் கொண்டு சேர்க்க போனால், இவன் இப்போவும் அவனோட யாவதாசமாக பல பொருட்களை கொண்டு வரான்னா இன்னும் அவன் அவன் தானே இவாளுக்கு இருக்குங்கிற ஒரு பயத்துலேயும் ஒரு கோபத்துலையும் என்ன பண்ணுதாருன்னா, அந்த கட்டப்பையை தூக்கி தூரமாக எரிஞ்சிடுறாரு. இதில் ஆத்திரமடைஞ்ச ஆனந்தி என்ன பண்ணுதாங்கன்னா, என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்கிற மாதிரி சொல்லுதாங்க. ஆனால் உண்மையில என்ன நடந்திருக்கும்னா, மகேஷ் சார் மேலே கண்டிப்பாக ஆனந்தி கோவப்பட்டிருப்பாங்க. ஏன்னா அளவுக்கு கடந்த பாசமும் காதலும் அன்பு மேலே இருக்கனால அந்த பொருட்களை அவர் தூக்கி எறியும் போது யாராக இருந்தாலும் கோவம் வரதான் செய்யுங்கிற மாதிரி கோவம் கண்டிப்பாக பட்டிருப்பாங்க. அதை நமக்கு தெள்ள தெளிவாக நம்ம கணிக்க முடியுது. அப்புறம் என்ன நடந்திருக்கும்னா, தூரமாக இந்த சத்தத்தை கேட்ட தூரமாக நின்ன அன்பும் திரும்பி என்ன சார் பிரச்சனைன்னு வரும்போது மகேஷ் சார் கூட சண்டை நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருக்குள்ள உள்ள பிரச்சனை தானே, மகேஷ் சார் ஒன்னால தான் பிரச்சனைங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பேசலாம். இதால் இவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வரலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் சண்டைக்குள்ளேயே ஆனந்த் தன்னோட காதலை வெளிப்படையாக நான் அன்பை தான் லவ் பண்ணுதேங்கிற மாதிரி மகேஷ்ட சொல்லவும் அதிக வாய்ப்பு இருக்குது. இதனால் அன்போட வெளிநாட்டு பயணம் தடை போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்மளால் கணிக்க முடியுது. இவ்வளோ ஆத்திரமாக போய்கிட்டு இருக்க இந்த நாடகம் விறுவிறுப்பாக அந்த வாரமும் நம்ம கொண்டு போகிறாங்கிறத எந்த ஒரு டவுட்டும் இல்லை. யாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.